இரண்டாவது அகபா உடன்படிக்கை நடக்குது. மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு யார் எனக்கு இடமளிப்பீர்கள், யார் எனக்கு உதவி புரிவீர்கள் என கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இந்த நிலையில் எங்களை ALLAH அனுப்பினான், நாங்கள் இடமளித்தோம், உதவியும் செய்தோம். அன்சாரிகள் சொல்றாங்க, ஜாஃபிர் லியானோ அத ஃபர்ஸ்ட் அகபா உடன்படிக்கையில அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க, அவரவர் கூட்டத்தாரிடம் சென்று உபதேசம் செய்து அவர்களையும் நாங்கள் muslim ஆக்கினோம். அந்த போன அந்த பன்னெண்டு பேர் என்ன பண்றாங்க, அவங்க அவங்க கூட்டத்தார்கிட்ட போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி அந்த கூட்டம் கூட்டத்தையே இஸ்லாத்தை கொண்டு வராங்க. அன்சாரிகளில் ஒரு கூட்டத்தாரும் எஞ்சிருக்காத நிலையில், அன்சாரிகள்ல எல்லா கூட்டத்தினரும் முஸ்லிம்கள் ஆயிட்டாங்க, அந்த அளவுக்கு எஞ்சில்லாத நிலையில் நாங்கள் ஆலோசனை செய்தோம். அப்ப மதீனாவில என்ன பண்றாங்க அன்சாரிகள், ஆலோசனை செய்யறாங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இன்னும் எத்தனை நாள் தான் கற்களின் நடுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அலைய விட்டு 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 வைப்பது? ரசூலுல்லாஹ் எத்தனை நாள் தான் அங்கேயே அலைய வைக்கிறது? போன வருஷம் போனோம், இந்த வருஷமும் போறோம், வருஷம் வருஷம் அவங்க போயிடும், அவங்க போயிட்டே இருப்போம், அவங்க அங்கேயே இருப்பாங்களா, கூட்டிட்டு வந்துடலாம் ரசூலுல்லாஹ்வை என்று முடிவு செய்து எழுபது பேர் அகபாவில் சந்திக்க திட்டமிட்டு வைத்திருந்தோம். அதே அந்த அகபாங்கிற அந்த இடத்துல சந்திப்பதற்கு பிளான் பண்ணியாச்சு. ரசூலுல்லாஹ்வுக்கு சீக்கிரட்டா தகவலும் சொல்றாங்க, இரண்டு இரண்டு பேராக சென்று நாங்கள் பையத்து செய்தோம் அப்படின்னு சொல்ல ரெண்டு ரெண்டா பேரா போய் அந்த இடத்துல போய் பையத் செய்தோம். எல்லாரும் மதீனால இருந்து வந்து மினால வந்து தங்கியாச்சு. மினால ஹஜ்ஜுக்காக தங்கியாச்சு. மினால அந்த கூடாரம் போடுவாங்களே இப்ப கூட, மினால தங்கியாச்சு. தங்கி இருக்கும்போது நைட் எல்லாரும் தூங்கிடுறது. தூங்கிட்டு ரெண்டு ரெண்டு பேரா எந்திரிக்கிறது. அதாவது நடு ராத்திரி ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டு பேரா எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அகபா பேசி வச்ச மாதிரி அகபாவுடைய அந்த இடத்தை நோக்கி ரெண்டு ரெண்டு பேரா போய் சேர்றது. போய் சேர்ந்தோம்னா எழுபது பேரும் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த எழுபது பேர்கிட்டையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சு பையத்து வாங்க சொல்றாங்க. இந்த பன்னெண்டு பேரு கூட்டு போய் என்ன சொல்றாங்க, இந்த எழுபது பேர்கிட்டையும் பையத்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பையத்து செய்யும் போது அஸ்வத் இப்னு ஜராராங்கிற ஒரு சஹாபி, அவர் வந்து சின்ன வயசு, இளமை இளமையான ஆளு. அவர் என்னங்கிறாரு, அவர் எந்திரிச்சிடறாரு பையத் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு சொல்றாரு, தன்னுடைய கூட்டத்தில், அதாவது அன்சாரிகளை பார்த்து வார்னிங் பண்றது, பையத் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசனை பண்ணீங்க, பேக் ஆகக்கூடாது, ஒரு வாட்டி வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னா பேக் ஆகக்கூடாது சொல்றாரு. இவரை அழைத்து இவரை அழைத்து நாம் செல்வது மொத்த அரபு உலகையும் எதிர்க்க வேண்டி வரும், முழு அரபு உலகமும் நமக்கு பின்னாடி வந்துடும், உங்கள் நண்பர்களை நீங்களே கொல்ல வேண்டி வரும். நேற்று வரைக்கும் ஃப்ரெண்டா இருப்பான், இவரை எதிர்க்கிறங்கிற காரணத்துக்காக என்ன பண்ண வேண்டி வரும், கொலை செய்ய வேண்டி வரும், சிலரை நாம் இழக்க வேண்டி வரும். இப்ப நீ நம்ம வந்திருக்க அந்த எழுபது பேர்ல எத்தனை பேர் உயிரோடு இருப்போங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா வே இங்க அல் அதான் சொல்றீங்க, பள்ளிவாசல் கட்டுறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடல, இங்க கூப்பிட்ட வேலை வந்து அப்பட்டமா தெரியுது. இதெல்லாம் எப்போ ஏற்படும், கொலை ஏற்படும், சாவறது ஏற்படும், இதெல்லாம் இப்பதான் போர்ல தான் இதெல்லாம் ஏற்படும். இதில் எல்லாம் பெருமை பொறுமை கொள்ள முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த நேரத்துல நீங்க பொறுமையா இருப்பீங்களா என்று யோசித்து கோருங்கள். கோழைத்தனம் உங்களிடம் இருந்தால் இப்போதே காட்டி விடுங்கள் அப்படிங்கிற. உங்களுக்கு பயமா இருந்தா இப்போ வேணாம்னு சொல்லிடுங்க, அல்லாட்ட நம்ம தப்பிச்சிருவோம், அல்லது ALLAHவின் கோபம் நம் மீது ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பத்தி பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸா இப்னு ஹிப்பான்ல இருக்கு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவதாக பஸாருங்கிற நூல்ல இருக்கு. இவன் உடனே அந்த அன்சாரிகள் என்ன பண்றாங்க, அவங்கள தள்ளி விடுறாரு. நவுல இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்கிற நேரத்துல வந்து எங்களை வந்து வீக் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி விட்டுட்டு எல்லாரும் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பையத் செய்யறாங்க.
இப்ப அந்த முஷ்ரிக்குகளும் இவங்க கூட இருக்காங்க. யாரு? அதாவது அந்த மினாவில இருந்து இவங்க நைஸா ரெண்டு ரெண்டு பேரா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல பையத் செஞ்சிருக்காங்க. இப்ப இந்த பையத்து செய்யும் போது இவரும் இருக்கிறார். யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை அவரு இருக்கிறார். ஆனா முஸ்லிமா இல்ல, அவரு சும்மா இருக்கிறார். ரசூலுல்லாஹ்க்கு என்ன நடக்குது வாட்ச் பண்றதுக்காக இருக்கிறாரு. எதிர்ப்பும் கிடையாது, சப்போர்ட்டும் கிடையாது. அந்த ஒரு நிலையில வந்து அவர் இருக்கிறார். அப்ப அந்த இடத்துல வந்து அந்த முஷ்ரிக்குகள் வந்து நைட்டோட நைட்டா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தூங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது இவங்க நைஸா எந்திரிச்சு போய் ரசூலுல்லாஹ்வை சந்திச்ச விஷயம் இவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த இடத்துல வந்து இவங்க உதவி செய்யும் போது அப்ப ரசூலுல்லாஹ் வந்துட்டு சில அந்த அக்கபாவுடைய அந்த உடன்படிக்கையிலேயே மேற்கொண்டு சில வாசங்களை ரசூலா கேட்கறாங்க, என்னை பாதுகாப்பீங்களா அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்கறாங்க. ரசூலா கேட்டதுக்கு அப்புறம் அந்த பராவு பின் மாரூர் அப்படிங்கிற ஒரு சஹாபி எந்திரிச்சு பேசுறாரு. அவர் சொல்றாரு, சண்டை என்பது எங்கள் ரத்த நாளங்களில் இருக்கிறது, சண்டை போடுறது எங்களுடைய ரத்தத்துல ஊறி போன விஷயம், இது எங்கள் பரம்பரை குணம், நீங்க பயப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு உயிரை கொடுத்து பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இன்னொரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறாரு, அபுல் ஹைசும் அப்படிங்கிறவர், அல்லாஹ்வுடைய தூதரே எங்களுக்கு இன்னொரு சந்தேகம், இப்ப நீங்க வர்றீங்க, நாங்க உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்போம், நீங்க மார்க்கம் மேலோங்கிருச்சு, அதுக்கப்புறம் நீங்க எங்களை விட்டுட்டு போயிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் ரத்தம் என் ரத்தம், உங்கள் பகை என் பகை, உங்கள் ஒப்பந்தம் என் ஒப்பந்தம், நான் உங்களில் நீங்கள் என்னில் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து சொல்லிடுறாங்க. நீங்க வந்து பயப்படாதீங்க, நான் உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன், கவலை தான் உங்களுக்கு, வந்துட்டு நீங்க மறுபடியும் எங்களை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அப்படின்னா, இல்ல நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல இவங்க ஒவ்வொரு இந்த உடன்படிக்கை நடந்துட்டே இருக்குது. ஷைத்தான் வந்து ஒரு சத்தம் வந்து எழுப்புறான், ஒரு அசிரீரி மாதிரி. இந்த முசம்மம் சொல்றவர் வந்து நீங்க கேட்காதீங்க, ரசூலா ஒரு பேர் முகமது, ஆனா அந்த மக்கால வந்து ரசூலாவை கிண்டலா வந்து முசம்மம் அப்படிம்பாங்க, கிண்டலா சொல்லுவாங்க, திட்டுவாங்க. ரசூலா வந்து முசம்மம் முசம்மம்னு கிண்டல், அது என்ன மீனிங்னு தெரியல, அதை முசம்மம்னு சொல்லுவாங்க. அது இவனும் அதே சொல்றான் ஷைத்தான். அது வந்து ஒரு சத்தமா கேட்குது, இவங்க கிட்ட அவசரப்பட்டு இந்த ஆள்கிட்ட பையன் செஞ்சிடாதீங்க, இது வந்து ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு குரலா கேட்குது. இது பாத்தீங்க அப்படின்னா இப்னு ஹிப்பான்ல ஏழாயிரத்தி பதினோராவது செய்தியாகவும், முஸ்னத் அகமதுல பதினையாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாகவும் இது இருக்குது. இப்ப இது சொன்ன உடனே இந்த பையத்தை எடுத்த உடனே இவங்க என்ன சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கிளம்புங்க, ஊர் போய் சேருங்க, அவ்வளவுதான், நீ ஊரு போய் சேருங்க, மீதி ஆட்டோமேட்டிக்கா நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். எதுவும் பிளான் பண்ணல. முதல் வாட்டி முசபிர் உமைரையும் இவரையும் அனுப்புனாங்க, ரெண்டாவது வாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் அனுப்பல. உடனே அந்த கூட்டம் என்ன பண்றாங்க, அந்த எழுபது பேர் கொண்ட அந்த கூட்டம், இப்போதே நாங்கள் மினாவில் தாக்குதல் நடத்துறோம், அடிக்கிறதா நம்ம பிளானு, மினாவில போய் இருக்கிற எல்லா கூடாரத்தை அடிச்சு தூக்கி எல்லாம் நம்ம காலி பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, இல்ல இன்னும் எனக்கு அனுமதி வரல. இப்ப புரிஞ்சுங்க ரசூல்லா எதுக்காக வேலை செஞ்சாங்க, அப்ப வெளிப்படுது. இதெல்லாம் வந்து மறைக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு மோசமான இதா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல அப்போ அனுமதி இன்னும் எனக்கு கொடுக்கப்படல, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே காலையில இந்த ஷைத்தான் இப்லீஸ் இருக்கான் இல்லையா, அவன் மூலமா எப்படி ஒரு செய்தி போகுது. அவன் சொல்றான், காலையில குறைஷி தலைவர்கள் எங்கள் கூடாரம் வந்து எல்லாரும் வந்துடுறாங்க. குறைஷி தலைவர்கள் வந்துட்டு கஜரஜ் கூட்டமே, கஜரஜ் கூட்டத்தினர் தான் பெரிய கூட்டம், அவங்க கிட்ட வராங்க, எங்களுக்கு நீங்கள் நேற்று சென்று எங்கள் ஊர்வாசியை சந்தித்தது பற்றி செய்தி வந்துள்ளது, அவரை எங்களிடம் இருந்து வெளியே கொண்டு சென்று எங்களுடனேயே போர் செய்ய பையத் செய்தது பற்றியும் எங்களுக்கு தெரியும். நீங்க நைட்டோட நைட்டா போய் பையத் செஞ்ச விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்க வந்து அதுவும் என்ன பண்ண போறீங்க, எங்க கூடவே சேர்ந்து போர் புரிய போறீங்க. இங்க இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த மக்காவாசிகளுக்கு என்ன தெரியும், இந்த முகமது இங்க இருந்து போனார் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அங்க போய் செட்டில் ஆகி உட்கார மாட்டாங்க, திரும்பி வந்து இவங்களுக்கு அடிக்க போறாங்க. அப்ப நீங்க இங்க இருந்து போய் அவங்களுக்கு முகமதுக்கு உதவி செஞ்சு திருப்பி எங்கள் மீதே படையெடுத்து வந்து நீங்க அடிப்பீங்களா அப்படி இதுதான் கேக்குறாங்க. அப்ப ரசூல்லா என்ன செய்ய போறாங்கிறது புரிஞ்சு வச்சிருந்தாங்க அவங்க. வந்து சும்மா வந்து இது கிடையாது, ரசூல்லா தான் அட்டாக் பண்ண போறாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு வச்சிருந்தாங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் சண்டையிட விரும்பவில்லை, எங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க உங்ககிட்ட சண்டை போடுற மென்டாலிட்டியும் கிடையாது, இவருக்காக நீங்க ஏன் வந்து தேவையில்லாம நீங்க பிரச்சனையில மாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நாங்கள் சொல்வது சரியா என கேட்க எங்கள் உடன் இருந்த முஸ்லீம்கள், இவங்க முஸ்லீம்கள் எல்லாம் பேந்த பேந்த முடிச்சிட்டு இருக்காங்க, எப்படா இவங்களுக்கு நியூஸ் போச்சு, நம்ம சீக்கிரட்டா தானே போனோம்ட்டு. இந்த கூட படுத்திருந்தாங்க இல்லையா முஸ்லீம்ங்க, அவங்களுக்கு தெரியாது இல்ல இவங்க போனது, இவங்க சார்பா அவங்க எந்திரிச்சு பேசுறாங்க, அடடா நாங்கெல்லாம் போவே இல்லைங்க, நீங்க வந்து எங்களை தப்பா நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நீங்கள் சொல்வது போல் எதுவும் நடக்கவில்லை என்று கூறினார். நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பார்த்துக்கொண்டு நல்லா காப்பாத்திட்டான் போய் சொல்லாம அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே டெஃபெண்ட் பண்றாங்க. நீங்களாம் இல்லைங்க, எல்லாம் நைட் தூங்கிட்டு தான் இருந்தோம், இப்பதான் எந்திரிச்சோம் நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அதோட அந்த பிரச்சனை முடியுது. இப்ப இதுலயும் வந்து கவனமா பாருங்க. இப்ப வந்து ஹிஜ்ரத் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி அடிக்கப்பட்டதா இருந்தா ரசூலுல்லாஹ் ஏன் தேடணும்? அவசியமே இல்லைல்ல, தேவையில்லை, துரத்தி அடிச்சிட்டாங்க. போனா எங்க போனா என்ன, எங்க போய் செத்தா என்னன்னு விட்டுருந்தாலும் வேணும். அப்புறம் ரசூலுல்லாஹ் துரத்திட்டு சவுர் கோயிலுக்கு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்க இருக்க புடிச்சு கொடுத்தா நூறு ஒட்டகம் பரிசு அறிவிச்சாங்க. அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மிஷன் கிளியர் கட்டா அவங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்க? நான் ஒரு வார்த்தை சொல்ல போறேன், லா இலாஹ இல்லல்லாஹ்னு. இந்த வார்த்தையை வந்து நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அரபுகள் உங்களுக்கு பணிந்து நடப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்கல்ல. அப்ப அரபுகள்ல இவங்களும் தானே வருவாங்க. இப்ப இவங்க சொல்லல அப்படின்னா நமக்கும் பணிய வேண்டிய நிலைமை வரும் அப்படிங்கறது இவங்க புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அப்ப அதனால வந்து இவங்க இந்த விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சு வச்சிருந்தாங்கிறது ஒரு மேட்டர். இப்ப இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, முதல் தடவை ரெண்டாவது அகபா முடிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் சஹாபாக்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல, வெறும் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பர்மிஷன் கொடுத்த அந்த செய்தி பாத்தீங்கன்னா புகாரில முன்னூத்தி எழுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, இது இத்தனை இடங்கள்ல அந்த செய்தி இருக்கு. அந்த செய்தி எப்படி வருதுன்னா, எனக்கு பேரிச்சம்பழம் நிறைந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் இருக்கும் ஊர் தான் ஹிஜ்ரத்துக்கு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற ஒரு செய்தி இருக்கு. இது வந்து என்னன்னா அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் செலெக்ஷன் எல்லாமே. இங்க ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு மூவ்மெண்ட் எடுத்துங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவுல பிரச்சாரம் செய்யுன்னு சொல்ற வரைக்கும் மக்கால அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் தான். மக்கால போது நிறுத்திடு, தாயிஃப்ல போய் கேளுங்கிறதும் அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் தான். தாயிஃப்ல ஒர்க் அவுட் ஆகலன்னு மறுபடியும் ஹீரால போய் தங்கு, மறுபடியும் இங்க வா, மதீனாவை செலக்ட் பண்ணி எல்லாமே அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் தான். இது அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் பண்ணா அவர் சொல்றாரு, ஹிஜ்ரத்ல எனக்கு காட்டப்பட்டது மதீனா, அதுக்கப்புறம் தான் அந்த ஊரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய ஆப்ஷன் கிடையாது. அப்ப இன்னொரு விஷயமும் பார்க்கணும். உடனே தோழர்கள் மதீனாவை நோக்கி என்ன பண்றாங்க, ஹிஜ்ரத் போறாங்க. இந்த அபிசீனியா போயிருந்தாங்க இல்லையா, இந்த நஜா அதுல யார் யார் இருந்தாங்க? இவங்க எல்லாம் கூட இருந்தாங்க. யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு கூட இருந்தாங்க, நிறைய சஹாபாக்கள் இருந்தாங்க, அவங்களும் கூட அங்க இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே அங்க நியூஸ் போகுது, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போயிட்டாங்க, அதனால வந்து மதீனாவுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நிறைய பேர் மதீனாவுக்கு கிளம்பி வந்தாங்க, சில பேர் வரல. அதுல கிளம்பி வராதவங்கள முக்கியமான பேர் யாரு அப்படின்னா ஜாஃபர் அலி அலி அலியோடைய அண்ணன். அவர் பாத்தீங்க அப்படின்னா இந்த மோத்தா போர் இருக்கு இல்லையா, அந்த சமயத்துலதான், அந்த கைபருடைய வெற்றி சமயத்துலதான் அவர் வந்து வர்றாரு. இப்ப இது ஒரு விஷயம். இப்ப இந்த விஷயம் வந்த உடனே என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் பர்மிஷன் கொடுத்துறாங்க. ஒரு சின்ன சின்ன பேட்சா வந்து அவங்கவுங்க கிளம்புறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து நிறுத்தி வச்சிடறாங்க. இது கூட பாத்தீங்க அப்படின்னா ALLAHவுடைய உத்தரவுப்படிதான், ரசூலுல்லாஹ்வுடைய செலெக்ஷன் கிடையாது. அபூபக்கர் ALLAHவுடைய செலெக்ஷன் அபூபக்கர் ரலியல்லாஹு. ஒட்டகம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒட்டகத்தை வந்து வாங்கி வச்சிடறாரு. ரெண்டு ஒட்டகம் வாங்கி வச்சுக்கிட்டு ஆஹ் அதுக்கு வந்து தீனி எல்லாம் போட்டு வளர்த்துறாரு. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாரு, இந்த மாதிரி ஒட்டகம் கூட நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு. உடனே அவங்க ரசூல் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நான் பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வருத்தப்படுறாங்க, என்கிட்ட காசா அப்படிங்கிறாங்க. இல்ல நான் வாங்கி எனக்கு வாங்கணும் அப்படி. அது எல்லாமே உத்தரவு, ALLAHவுடைய உத்தரவா இருக்கும். எங்களிடம் ஹஜ் அந்த உம்ரா இது இந்த ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க இல்லையா, இந்த படிப்படியா வந்தவங்க யாரு அப்படிங்கிற பாத்தீங்கன்னா புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு, மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு செய்தியில வருது. எங்களிடம் முதலில் வந்தவர்கள் முஸப் பின் உமர், அவர் ஃபர்ஸ்ட் வந்தவர். பிறகு அப்துல்லா பின் உம்மி மக்தும் அவர். பிறகு இருபது பேருடன் உமர் பின் கத்தாப் வந்தார். இருபது பேரை கூட்டிட்டு வராங்க. அதுவும் வந்து இதுல இன்னொரு செய்தி சொல்ல போற எங்க இருக்குன்னு ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. எல்லாரும் பாத்தீங்கன்னா நைட்ல ஹிஜ்ரத் போனாங்க. உமர் ரலியல்லாஹு பாத்தீங்கன்னா பகல்ல. அவர் வந்து பயந்துகிட்டு அந்த மாதிரிலாம் அவர் போல. அவர்லாம் போனது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு தைரியமா போய் காவத்துல தவாஃப் செஞ்சுட்டு அவங்க வைக்கிற கை வைக்கிற வயலா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. நாங்கள் உமரிடம் கேட்டோம், பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே என்று நாங்கள் உமரிடம் கேட்டோம். பின்னால் வருவாங்க, பின்னாடி வருவாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிறகு படிப்படியா ஹம்சா ரலி ஹம்சா ரலியும் அதே மாதிரி தான். ஹம்சா ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹுடைய சித்தப்பா, அவர் வந்து உஹது போர்ல மௌத்தாயிடுறாரு. அவரும் அதே தான், உமர் ரலியல்லாஹுவை விட அவரு வெயிட்டான ஆள். இன்னும் சொல்ல போனா இவரு உயிரோட இல்ல, எதுல உஹதுல மரணிச்சிட்டாரு. இல்ல அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கலீஃபாவா இவர் வந்திருப்பாரு. அந்த அளவுக்கு இவர் வந்து வெயிட்டான ஆளு. இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. இந்த மாதிரி சில வெயிட்டான ஆட்கள் வந்து முன்னாடியே மரணிச்சிடுறாங்க. இந்த அபூ உபைதா கூட பாத்தீங்கன்னா உமர் ரலியல்லாஹு சொல்றாரு, இந்த உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மரணத்துக்கு அப்புறம் சொல்றாரு, அபூ உபைதா இருந்தாருன்னா அவரை தான் நான் வந்து ஆட்சியாளரா ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறார். அவர் இல்ல, அவர் இல்லாதனால நான் வந்து இப்போ வந்து உங்களை ஆலோசனையில விடுறேங்கிறேன். அப்ப இவங்கெல்லாம் வந்து அவங்களோட, அதாவது அலி ரலியல்லாஹுவோட உஸ்மான் ரலியல்லாஹுவோட இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க. அதே மாதிரி ஹம்சா ரலியல்லாஹு சாதாரண ஆள் கிடையாது, ரொம்ப பெரிய ஆளு. இது வந்து ஒரு பக்கம் அலி ரலியல்லாஹு ரசூலா ஹோல்டு பண்றாங்க. இங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஹிஜ்ரத்துக்கு போல, ரசூலா போல, அலி ரலியல்லாஹு போல, அபூபக்கர் போல. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ரசூலா ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. மத்த ஆள் எல்லாரையுமே நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க.
இப்ப இவங்க பயப்படுறாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஆலோசனை கூப்பிடுறாங்க தாருன் நத்வால. அதாவது தாருன் நத்வாங்கிறது அவங்களுடைய சட்டசபை மாதிரி, அது காபத்துல்லா பக்கத்திலேயே இருக்கும். அதே மதரசாவும் அதுதான், எல்லா மர்கஸும் அதுதான். எப்படி மஸ்ஜித் நபவி ஆலிநாளா இருந்துச்சோ அது மாதிரி தாருன் நத்வா வந்து குறைஷிகளுக்கு ஆலிநாள். அப்ப அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, ஐடியா பண்றாங்க. இது மாதிரி அகவா இவங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, இவரும் வந்து ஒரு குரூப் குரூப்பா இவங்க கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க, mohammed இப்ப இருக்கிறாரு, இவரை வந்து இங்கேயே வச்சு முடிச்சிடலாமா இல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்றாங்க. ஏன் இவங்களுக்கு பயம் அப்படின்னா, மதீனா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டேஞ்சரஸ் பூமி. ஏன்னா இவங்களுடைய பிசினஸ் என்னன்னு சொல்லியிருந்தேன்ல, அது ரெண்டாவது ரெண்டாவது பயான்ல சொல்லியிருந்தேன். இவங்க வந்து அந்த ஷாமுக்கும் இந்த யமனுக்கும் நடுவில் இவங்களுடைய அந்த டிரான்ஸ்போர்டேஷன் தான் இவங்களுடைய மெயின் பிசினஸ். இப்ப ஷாமுங்கிற அந்த பலஸ்தீன் இருக்கு இல்லையா, அதை போகணும் அப்படின்னா மதீனாவை கிராஸ் பண்ணி தான் இவங்க போகணும். அப்ப மதீனாவை கிராஸ் பண்ணி போறது என்னைக்குமே இவங்களுக்கு ஆபத்தா போயிடும். அது mohammed போய் அந்த இடத்துல வந்து செட்டில் ஆயிட்டார் அப்படின்னா நமக்கு என்னைக்கா இருந்தாலும் அது டேஞ்சரா போயிடும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அவங்க நினைச்சிருந்தாங்க. அப்ப ரெண்டாவது ரீசன் அவங்க பயந்தது ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போறதை தடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதேதான், அந்த அரபுகள் எல்லாரையும் இவர் பணி வைக்கிறேன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிறாரு. இவர் அங்க போயிட்டாருன்னா நம்மளை பணி வச்சிருவாரு, அப்ப அந்த ஒரு இவர் கீழே நம்ம வர வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இதுல வந்து முக்கியமா உட்காந்து ஒரு தலைவர்கள் வந்து ஆலோசனை பண்றாங்க. பன்னெண்டு பேர் பெரிய பெரிய தலைவர்கள், Abu Jahl, Utba, Shaiba, Abu Sufyan, Umayya, இவங்க எல்லாருமே உட்காந்து ஆலோசனை பண்றாங்க. இதே நேரத்துல இப்லீஸும் மனித உருவத்துல வர்றான். ஒரு கிழவன் மாதிரி ஒரு மனித உருவத்துல இப்லீஸும் வர்றான். நேரா வந்து உட்காந்துக்கிற அந்த ஆலோசனையில ஆலோசனை ஆள் ஆளுக்கு கேட்டுட்டு இருக்காங்க, என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி mohammed என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. முதல்ல ஒருத்தன் ஆலோசனை சொல்றான், அவரை துரத்திட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிற. உடனே இப்லீஸ் சொல்றான், இவர் வெளியேறி மக்களை மயக்க, ஏற்கனவே மயக்கக்கூடிய ஆளு, அவர் வெளியே போய் எல்லாத்தையும் மயக்கி விட்டுருவாரு, என்னடா ஆலோசனை இதுக்கு சொல்ற நீ அப்படிங்கிற, இதெல்லாம் ஒரு ஆலோசனையா அப்படிங்கிற. ஆமாம்மா இது சரியில்லை ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கைதியாக்கிடலாம், பிடிச்சு வேணா சிறைப்படுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே இப்லீஸ் அப்செக்ஷன் பண்றான், என்ன கைதியாக்கி இவங்க தோழர்கள் பார்த்து சும்மா இருந்துருவாங்க, போனவங்களாம் அப்படியே திரும்பி வந்து கூட்டு போயிட மாட்டாங்க அப்படிங்கிறான். அட ஆமா இதுவும் சரி வராது அப்படிங்கிறான். மூணாவது ஆலோசனை சொல்றாங்க, கொன்றுடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், இது ஆலோசனை, இதுதான் இப்பதான் இது ஐடியானா இதுதான் ஐடியா, இப்படி நீங்க கரெக்டா சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஐடியா சொல்றான். என்ன அப்படின்னா, அவங்களுடைய குலத்தினர் வந்து உங்க மேல வந்து யார் கொல்றானோ அவங்க பழி வாங்கப்படுவாங்கல்ல, அந்த குலத்தினர் வந்து பழி தீர்த்துருவாங்க. அப்ப என்னதான் ரசூல்லா வந்து ஏத்துக்காத ஆளா இருந்தாலும் இருந்தாலும் இந்த பனி ஹாஷிமு கூடிய அந்த குலத்தினர் வந்து கொலை ஆயிடுச்சு அப்படின்னா அது இஷ்யூ ஆயிரும். அப்ப அந்த டைம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டா ஒரு சூப்பர் ஐடியா யோசனை பண்ணலாம். என்ன அப்படின்னா, நம்ம எல்லா குலத்தில இருந்தும் ஒரு முக்கிய ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து, ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து எல்லார் கையிலும் வாளை கொடுத்து ஒரே நேரத்துல அவரை கொலை பண்ணா யார் மூலமா கொலை செய்யப்பட்டாருங்கிறது தெரியாது. ஒரு கொலைக்கு பன்னெண்டு கொலை ஈடு ஆகாது. அதனால வேற வழி இல்லாம அவங்க நஷ்ட ஈடு வாங்கிக்குவாங்க, அந்த நஷ்ட ஈடு கொடுத்து நாம செட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலோசனை வந்து அவன் சொல்றான். இது பாத்தீங்கன்னா ரஹீக்லா இருக்கு, இருநூத்தி ரெண்டாவது பேஜ்லயும் இருநூத்தி மூணாவது பேஜ்லயும் இருக்கு. இது இப்னு ஹிஷாம்ங்கிற அந்த நூல்ல இந்த செய்தி வருது. இந்த இப்னு ஹிஷாம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் இதுலயும் அறிவிப்பாளர் தொடர்போட வரக்கூடிய செய்தி தான். ஏன்னா ஒரு சரியான ஹதீஸ் கிதாப்ல கூட இந்த இப்னு ஹிஷாம் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணி அது சுட்டி காட்டுறாங்க. இது ஒரு மேட்ரு கிடையாது. அதே மாதிரி இது வந்து ரசூல்லா வந்து இங்க கேக்குறாங்க, ஜிப்- ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலிடம் கேட்ட, நான் சொன்னல ரசூல்லா வந்து அபூபக்கரை தேர்ந்தெடுத்தது அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி தான், ரசூல்லாவுடைய உத்தரவுப்படி கிடையாது அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலிடம் கேட்டார்கள், என்னுடன் யார் ஹிஜ்ரத் செல்வது என்று. அதற்கு ஜிப்ரீல் அபூபக்கர் என்று கூறினார்கள். இது வந்து ஹாக்கிம்ல நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தியை அது பார்க்கலாம். இப்ப இதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்மானம் பண்ணிடுறாங்க, ஜிப்ரீலும் இதா- இவர் அபூபக்கர் கூட தான் சேர்ந்து கிளம்பணும் அப்படிங்கிறது. இப்ப இங்க என்ன பண்றாங்க, கிளம்புறாங்க. கிளம்புறதுக்காக நேரா அவங்க வீட்டுல போறாங்க. இப்ப இவர் பணம் எவ்வளவு வச்சிருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் அல்லது ஆறாயிரம் திர்ஹம், அவ்வளவு பெரிய அமௌண்ட் யாரு அபூபக்கர் ரலியல்லாஹு எடுத்துக்கிட்டு போறாங்க. இந்த செய்தி ஹாக்கிம்ல இருக்கு. இது என்ன ஆகுது அப்படின்னா பின்னாடி கூட ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. இந்த ஹிஜ்ரத் செஞ்சது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இது செஞ்சது, இது ஒரு சாதாரண ஒரு சிறப்பு கிடையாது, அபூபக்கருக்கு மிக சிறந்த சிறப்பு. என்ன ஆகுது அப்படின்னா உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல மக்கள் வந்து என்ன பண்றாங்க, கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அபூபக்கர் வந்து ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆட்சி பண்ணார், ஒரு சின்ன பிரதேசங்கள் தான் அவர் ஜெயிச்சார், ஒன்னும் ஜெயிக்கல பெருசா, வெளியில இருந்து ஒன்னும் ஜெயிக்க கிடையாது, ரொம்ப ஒரு சின்ன ஒரு டைம் தான் அவர் ஆட்சி பண்ணார். இவர் பன்னெண்டு வருஷம் இவர் ஆட்சி பண்றாரு, யாரு, உமர் ரலியல்லாஹு. அப்ப இந்த நேரத்துல இவர் என்ன பண்றாரு, கிஸ்ராவை அடிச்சிடுறாரு, ரோமாபுரி அடிச்சிடுறாரு, மிகப்பெரிய ரெண்டு வல்லரசுகளை இவர் வீழ்த்திடுறாரு. அப்ப இவரை வந்து ரொம்ப ஓவரா புகழ ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப ஓவரா புகழ்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அபூபக்கரோட உமர் சிறந்தவர் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்றாங்க, உமருடைய காலத்தில் அவர் சொல்றாரு, அபூபக்கரை விட சிலர் உமரை சிறப்பித்து கூறினார்கள், அதற்கு உமர் அபூபக்கரின் ஒரு நாள் உமருடைய மொத்த வாழ்க்கையை விட சிறந்ததாகும் அப்படிங்கிறார். இந்த ஹிஜ்ரத் செஞ்ச அந்த ஒரு நாள் மட்டுமே போதும், என்னுடைய மொத்த வாழ்க்கையை விட இது இவருடைய அந்த அந்தஸ்துக்கு அது சான்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் ஹாக்கிம்ல நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டாவது செய்தியா இது பார்க்கலாம். இப்ப இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல கிளம்பும் போது ரசூலுல்லாஹோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரசூலுல்லாஹ் பண்ணிட்டு போறாங்க. என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீடு. இப்ப இந்த பன்னெண்டு தலைவர்கள் இவங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த கொலைகாரர்கள், இந்த பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவங்க பிளான் பண்ணியாச்சு. பிளான் படி ஒரு குறிப்பிட்ட நாள் டிசைட் பண்ணியாச்சு. அதே நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ALLAH சொல்லிடுறான், இன்னைக்கு நைட்டு தான் நீங்க ஹிஜ்ரத்து போகணும் அப்படின்னு. இவங்க பகல் நேரத்திலேயே போய் அபூபக்கர்ட்ட போய் சொல்லிடுறாங்க, ஆர்டர் வந்துருச்சு. ஏன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு ரசூலை வந்து ALLAH வந்து ஒரு பூமிக்கு அனுப்பிட்டான் அப்படின்னா அங்க இருந்து நவுறதுக்கு ALLAH கிட்ட இருந்து உத்தரவு வரணும், அது வராம போக முடியாது. அதுக்கு யூனுஸ் நபியுடைய சம்பவம், யூனுஸ் நபி பண்ண அந்த தப்பு என்ன, யூனுஸ் நபி ஒன்னா என்ன பண்ணார் அப்படின்னா ALLAHவுடைய ஆர்டர் வர்றதுக்கு முன்னாடி அவர் ஹிஜ்ரத் பண்ணிட்டார். அதாவது அந்த சமுதாயத்துக்கு அசாபு வரும்னு சொல்லி முன்னறிவிப்பு செஞ்சுட்டு ALLAHவுடைய உத்தரவு வர்றதுக்கு முன்னாடி அவர் இடத்தை விட்டு நவுந்துடுறாரு. ஒரு ரசூல் ALLAH நியமிச்சான் அப்படின்னா அவரு எல்லாமே டிசைட் ஆனாலும் போற ஊர் என்ன, எங்க போறோம், என்ன போறோம், எதுக்கு போறோம் எல்லாமே தெரிஞ்சாலும் எப்போ போகணுங்கிறத ALLAH தான் டிசைட் பண்ணும். டைமிங் முதல் கொண்டு ALLAH தான் டிசைட் பண்ணும், இல்லைன்னா போக முடியாது. அப்ப இந்த இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவருக்கு வந்து உத்தரவு வந்துரு. உத்தரவு வந்த உடனே நேரா பகல் நேரத்துல போய் அபூபக்கர்ட்ட போய் சொல்லிட்டு இந்த மாதிரி ஹிஜ்ரத்துக்கு எனக்கு உத்தரவு வந்துருச்சு, நீங்க நைட்டு போறோங்கிற. நேரா இங்க வர்றாங்க. வீட்டுல என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க.
கூப்பிட்டு அவங்கள வந்து அப்படி சொல்றாங்க, நீங்க வந்து என்னுடைய பட்டு படுக்கையில படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்தி பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸா ஹாக்கிம்ல இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்கள் தம்முடைய உயிரை பணயம் வைத்தவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படுக்கையில் படுத்து போர்வையை போர்த்தி கொண்டார். அவங்க போய் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த படுக்கையில போய் படுத்துக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்குன்னு ஒரு சிறப்பு போர்வை இருந்துச்சு, பச்சை நிற போர்வை. அந்த quran ல கூட வரும்ல, போர்வையை போர்த்தி கொண்டிருப்பாரு, அந்த போர்வை ALLAH வுடைய வாயிலிருந்து வந்த போர்வை. அந்த போர்வை வந்து அவர் போர்த்திட்டு படுக்கிறார். முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்குவதை வழக்கமாக வைத்திருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வை அடிக்கிறத அவங்க ரெகுலரா வச்சிருந்தாங்க. போர்வையில வந்தா கல் எடுத்து போடுறது, டிஸ்டர்ப் பண்றது, டார்ச்சர் தாங்காம ஓடி போயிடுவாரு அப்படிங்கிறதுக்காக. ஹிஜ்ரத்துடைய இரவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை போர்வை போர்த்தி படுக்க வைத்தார்கள். இன்றோ அவர்களின் திட்டம் கொல்வதாக இருந்தது. ஆனா இன்னைக்கு அடிக்கிறது அவங்களுடைய திட்டம் கிடையாது, கொல்றது அவங்களுடைய திட்டம். வழக்கம் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று நினைத்து நோவினை செய்ய ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு வழக்கம் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு நோவினை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அடி தாங்காமல் அலி ரலியல்லாஹு அவர்கள் நெளிய ஆரம்பிக்கிறாங்க. வலி தாங்காம நெளிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உடனே இதனால் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட போர்வையை விலக்கி பார்க்கறாங்க. ஏன்னா இது ஒரு அடி வாங்கிட்டு இப்படி நெளிகிறாரு அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. ஏன்னா ரசூலாவை அடிச்சா ரசூலா ரியாக்ஷனே காட்ட மாட்டாங்க, அப்படியே அடி வாங்கிட்டு அப்படியே கடந்திருக்கிறாங்க. இவர் வந்து நெளிகிறாரு. உட உள்ளே அலியை கண்டவுடன், நீ ஒரு ஏமாற்றுக்கார, நீ எங்களை ஏமாத்திட்ட, மோசடி பண்ணிட்ட, ரசூலா மாதிரி நடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதுலயே நியாயமா நடந்துக்கணும், அடி வாங்குறல நீ ஏமாற்றுக்காரன்னு சொல்லி சொல்றாங்க. உமது தோழர் இவ்வாறு செய்ய மாட்டார், உன் தோழரா இருந்தா என்னை ஏமாத்திருக்க மாட்டார், நீ எங்களை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லி எங்களின் எதிரி அவர் தானே ஒழிய நீ இல்ல அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட திட்டிட்டு சாபம் கொடுத்துட்டு அவனுக்கு கிளம்புறாங்க. இது ஒரு சம்பவம். இது காலையில இது காலையில் நடக்கிற நிகழ்வு. நைட்டே ஒரு நிகழ்வு நடக்குது. நைட்டு என்ன ஆகுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே இந்த பதினாறு பதினோரு பேர் வெளியே நிக்கிறாங்க. நின்ன உடனே இது சம்பவமா பாத்தீங்கன்னா quran ல எட்டாவது அத்தியாயத்துல முப்பதாவது வசனம் அன்ஃபால்ல ALLAH சொல்றான், நபியே உங்களை சிறைப்படுத்தவோ அல்லது உங்களை கொலை செய்யவோ, அந்த தாருல் நத்வால ஆலோசனை செய்யறாங்களே, சிறைப்படுத்துறது, கொலை செய்யறது, அல்லது உங்களை விரட்டி அடிக்கவோ நிராகரிப்பவர்கள் சூழ்ச்சி செய்திருந்த நேரத்திலும் நினைத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இது நான் சொன்னல, இந்த இப்னு ஹிஷாம்லங்கிற அந்த வரலாற்று நூல்ல தான் அந்த செய்தி வருது. ஆனா அதுக்கு ஒத்ததா quran ஆயத்தே இருக்கு பாருங்க. அது அதுலயும் சனதுகள் இருக்கு. ஏன்னா புகாரி muslim ல ஹதீஸ்கள் இல்லைனாலும் ஒரு சில ஹதீஸ்கள் பொறுத்த வரைக்கும் அதுல இருந்து நம்ம எடுக்கலாம். அதே வாசகம் மூணு ஆப்ஷன், சிறை பிடிக்கிறது, கொல்றது, விரட்டி அடிக்கிறது, மூணையுமே செலக்ட் பண்ணாங்க, ஆலோசனை பண்ணாங்க. அவர்களும் சூழ்ச்சி செய்தனர். யார்? அவங்களும் சூழ்ச்சி பண்ணாங்க, ALLAH வும் சூழ்ச்சி செய்தான், ALLAH வும் பிளான் பண்ணான். இது பாத்தீங்கன்னா இந்த ஈசா நபியுடைய விஷயத்துல கூட ALLAH சொல்லுவான், ALLAH வந்து அவங்களும் சூழ்ச்சி பண்ணாங்க, நானும் சூழ்ச்சி பண்ணேன், இவங்களை ஏமாத்தினேன் அப்படின்னு. ஆனால் சூழ்ச்சி செய்பவர்களில் ALLAHவே மிக மேலானவன் அப்படின்னு சொல்லி இந்த எட்டாவது அத்தியாயத்துல முப்பதாவது வசனத்துல இந்த சம்பவம் கூட வருது. இந்த என்ன பண்ணாங்க, இவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமா நைட்டு கடைசி இரவின் கடைசி மூன்றில் ஒரு பகுதியில எந்திரிச்சு காபத்துல்லால போய் தஹஜ்ஜுத் தொழுவது இவங்களுடைய வழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு ஒரு ரிஸ்க் இருந்த அந்த டைம்ல கூட ரசூலுல்லாஹ் போய் வெளியில போய் தொழுவுறாங்க. நாம ஒரு ரிஸ்க் இல்லாத நேரத்துல கூட தொழுகை வந்து எந்த அளவுக்கு நாம அசால்ட்டா இருக்கிறோம். பள்ளிவாசல்ல போய் தொழுவுறதுல நம்ம எந்த அளவுக்கு இதா இருக்கிறோம். உயிர் பயம், ரசூலுல்லாஹ்வுக்கு பயங்கிறதே கிடையாது ALLAHவுடைய பயத்தை தவிர. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரிஸ்க் எடுத்து அந்த நேரத்துல தொழு வர போறவங்களா இருந்திருக்காங்க. இப்ப இந்த இடத்துல வந்து அவங்களுடைய பிளானிங் என்ன அப்படின்னா, தஹஜ்ஜுத் தொழுவும் போது அவங்கள அட்டாக் பண்ணலாம், அந்த பதினோரு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்துல தாக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான். இங்க என்ன பண்றாங்க, அலி முதல்ல செட் பண்ணியாச்சு. ரசூலுல்லாஹ் வீட்டிலே இருக்கிறாங்க. வீட்டுல வீட்டிலே இருந்துட்டு கதவு திறக்கிறாங்க. எல்லாம் அந்த பதினோரு பேர் வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை ஓதுறாங்க. அவர்களுக்கு முன்னே ஒரு தடுப்பையும் பின்னே ஒரு தடுப்பையும் உள்ளது, இவ்வாறாக அவர்களை மூடிவிட்டோம். யாசின் சூறால வர்ற அந்த வசனம். அதனால் அவர்கள் பார்க்க முடியாதவர்களாக ஆகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH அவங்களுடைய பார்வை வந்து ஆஃப் பண்ணி விட்டுறான். இந்த பதினோரு பேருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணுல தெரியாத மாதிரி போயிடுறாங்க. அப்புறம் ஒரு மண் எடுத்து ரசூலுல்லாஹ் எல்லாருடைய கண்ணிலையும் படுற மாதிரி அப்படியே தெரிச்சு விட்டுறாங்க. தெரிச்சு விட்டுட்டு இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டு அப்படியே வெளியே வர்றாங்க. வெளியே வந்த உடனே ரசூலுல்லாஹ் தாண்டி போயிடுறாங்க. போன உடனே இவங்க பதினோரு பேர் நின்றுட்டே இருக்கிறாங்க. அவரை கடந்து ஒருத்தர் வர்றாரு. யாரு? ரசூலுல்லாஹ் ஒருத்தர் வழியில பார்த்துட்டு அவர் வர்றாரு, நேரா வர்றாரு. இந்த ஊர்ல இருக்க முக்கிய பிரமுகர்கள் பதினோரு பேரு இங்க வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. என்னப்பா இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ச- சத்தமா சைலண்டா இரு, ரசூல்லா போடுறதுக்காக நாங்க நின்றுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரசூல்லா போடுறாரு, அவரு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க அப்படிங்கிற. இப்பதான் அவரு தாண்டி போறாரு, நீங்க பாக்கலையா அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் உள்ள போய் அப்பதான் அலி போட்டு அடிக்கிறாங்க. அவர் இப்படி இப்படி நெளிகிறாரு. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா என்ன இருக்காரு, ரசூல்லா எஸ்கேப். அப்போ இந்த விஷயம் வந்து நடக்குது. இந்த நேரத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹிஜ்ரத் உடையது.